Thirutanigai channel பார்க்குற எங்கள் நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி நாள் கொண்டாடப்படுது, இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். இதே அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி gokulashtami கொண்டாடுறோம். இதில் நிறைய விதமான படங்கள் கிருஷ்ணரோடது நம்ம பார்த்துருப்போம். அண்ட் கிருஷ்ணருக்கு பிடிச்சது வெண்ணையாலான பொருட்கள் தான்றதும் நமக்கு தெரியும். ஆனால் என்ன பொருட்களை என்ன படத்துக்கு வச்சு படைச்சா என்ன பலன் கிடைக்கும்ன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். கிருஷ்ணர் வந்து அவதரிச்ச காரணத்தை நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். மனுஷனுக்கு உண்டான பொன்னாசை, பெண்ணாசை அண்ட் மண்ணாசையோட மாதிரி விளைவுகள் ஏற்படுத்தும்ன்றதை புரிய வைக்கிறதுக்கு தான் கிருஷ்ணர் அவதரிச்சாருன்றது தான் அடிப்படை நோக்கம். அதனால ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த கிருஷ்ணர் அவதரிச்ச நாளை நம்ம கொண்டாடணும்னா இந்த கர்ம வினைகள்ல இருந்து நமக்கு விடிவு கிடைக்கும் என்றதுதான் உண்மை. அதுக்காக தான் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். முக்கியமா கிருஷ்ண ஜெயந்தின்றது ஒரு குழந்தை இருந்தா மட்டும் அலங்கரிச்சு கொண்டாடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கர்ம வினையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல நாள். அப்போ இந்த மாதிரி கர்ம வினையிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு எந்த மாதிரி படத்தை வச்சு நம்ம கொண்டாடணும், படைக்கணும்? இப்போ கிருஷ்ணர்ல நிறைய படங்க இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆடை இல்லாத குழந்தை வடிவத்துல இருக்கிற கிருஷ்ணர் தவழ்ந்து வர மாதிரி நிறைய படங்க இருக்கும். அந்த போன்ற வெள்ளி சிலைகளும் இல்ல செப்பல்னால சிறந்த சிலைகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி சிலைகளை வச்சு நீங்க வழிபடும் போது உங்க வீட்டுல எப்பவும் செல்வம் இருக்கும். செல்வத்துக்கான குறைவே இருக்காது. இதுக்கான கிடைக்கிற பலன். அப்போ நம்ம சிலையோ இல்ல ஒரு தவழ்ந்து வரும் குழந்தை படத்து உள்ள ஒரு கிருஷ்ணரை வச்சு கொண்டாடும் போது செல்வம் சிறப்பான ஒரு வீடா நம்ம வீடு அமையும். அதே சில இடத்துல பார்த்திருப்பீங்க, கிருஷ்ணர் தவழ்ந்து வர போல ஒரு கையும் ஒரு காலும் வந்து கொஞ்சம் தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கும். வெண்ணெய் எடுத்துட்டு வருவாரு. அந்த மாதிரி படத்தை வச்சு நம்ம வழிபடும் போது செல்வம் வளமும் சேரும். அதே மாதிரி இந்த வாகன யோகம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ஏற்படும். இப்போ நிறைய பேர் டிராவல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, கார் ஓட்டுவாங்கல்ல, அவங்க எல்லாம் இது மாதிரி வச்சு கை வழிபட்டாங்கன்னா அதுக்கான நல்ல சிறப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். ஸோ அவங்க இப்படி பயன்படுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல பணம் தானேங்க முக்கியமா இருக்கு. இப்போ பண வசியம் ஏற்படுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பால் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருள். அப்போ இந்த பால்ல ஆடை சேர்றது இல்லையா, இந்த ஆடையை எடுத்து வச்சு அது நல்லா காய்ச்சின பால்ல இந்த ஆடையை எடுத்து அது தனியா சேர்த்து அதுல ஒரு ஏலக்காய் தூங்கணும் குங்கும பூவும் போட்டுட்டு அதை படைச்சிட்டு அதை வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது நல்ல ஒரு செல்வ வசியப்படும் ஒரு காரணியாக அது இருக்கும். இந்த நல்ல பலன் கொடுக்கும். ரெண்டாவது, நம்ம விருப்பங்கள்லாம் நல்லா நிறைவேறணும், நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லா பாலுல பாதாம் அந்த மாதிரி கொஞ்சம் நட்ஸ் ஏதாவது இருந்தால் அதை போட்டுட்டு நல்லா நெய்யில வறுத்து போட்டுட்டு கற்கண்டு கலந்து, சர்க்கரை கலக்காதீங்க, கற்கண்டு கலந்து படைச்சிங்கன்னா நம்ம மன நிம்மதி, அப்புறம் வீட்டுல நிறைவு, அப்புறம் ஆரோக்கியத்தை வழங்குங்க. இந்த பொருளை பண்ணுங்க. பால் கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது. அதுக்கப்புறம் மூன்றாவது, வீட்டில் இருக்கிற படமோ இல்லை நீங்க வந்து சிலையோ வச்சிருக்கீங்க, அந்த சிலைக்கு நீங்க வாயில கொஞ்சம் வெண்ணெயை பூசி கையில கொஞ்சம் வெண்ணெயை கண்டிப்பா கொடுத்தீங்கன்னா வீட்டுல உணவு பஞ்சமே ஏற்படாது. இதுதான் அந்த வெண்ணெயை கிருஷ்ணர் வாயில வைக்கிறதுக்கான ஒரு காரணம். அப்படியே நீங்க வேண்டினீங்கன்னா உணவு கஷ்டம்ன்றது இந்த பஞ்சம்ன்றது எப்பவுமே ஏற்படாது. அதை நீங்க செய்யும் போது அதை நீங்க செய்யறதுல தப்பு இல்லை இல்லைங்க, அதை ஈஸியா செஞ்சிடலாம், அதை செஞ்சிடுங்க. அதே மாதிரி நிறைய வீட்டுல பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ்நாட்டுல பண்ணுவாங்களா அந்த அந்த அளவுக்கு இல்லை. ஆனா சில இடத்துல வந்து பசங்களை வச்சு ஆடி பாடி நல்லா சந்தோஷமா வச்சிருப்பாங்க அன்னைக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நமக்கு எப்பவும் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதுதான் அதுக்கான காரணம். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம். கிருஷ்ணர் நானே குழந்தைங்க தானேங்க, அதனால கிருஷ்ண ஜெயந்தி நிறைய பேர் குழந்தைங்க இருக்கிறவங்க கொண்டாடுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினாங்கன்னா சீக்கிரமே அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ன்ற ஐதீகமும் உண்டு. அப்போ குழந்தை இல்லாதவங்க என்ன மாதிரி வேண்டணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வெண்ணெயை கிருஷ்ணருக்கு படைங்க. படைச்ச அந்த வெண்ணெயை நைட்டும் காலையிலையும் தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்டு எழுந்தது உடனோ நீங்க அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க படுக்கை அறையில என்ன பண்ணுங்கன்னா, கிருஷ்ணர் ஒரு பானையில இருந்து கையை விட்டு வெண்ணெயை எடுப்பார் பாத்தீங்களா, திருடி சாப்பிடுறது போல இருக்கும், படம் இருக்கும். அந்த மாதிரி படத்தை மாட்டி வைங்க. இது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். அது ஏன்னா அந்த பானை தான் வந்து கருப்பையாவும் அதுல இருக்கிற வெண்ணெய் தான் வந்து அந்த கருப்பையில இருக்கிற பிரச்சனையாவும் கருதப்படுது. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த வெண்ணெயை எடுத்து சாப்பிடுறாரு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனையெல்லாம் கரைஞ்சு போயிட்டு அந்த கருப்பையில கிருஷ்ணரே வந்து பிறப்பாருன்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி வச்சு வழிபடுங்க. அது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா புல்லாங்குழல் வச்சிருக்க பெரிய கிருஷ்ணர் படத்தை பார்த்துட்டு போனோம். அந்த மாதிரி வச்சு வழ வழிபட்டோம்னா துஷ்ட சக்திகள் எதுவுமே நம்மளை நெருங்காது அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன மாதிரி எந்த படத்துக்கு என்ன பொருளை வச்சு படைச்சா என்ன பாக்கியம் கிடைக்கும், என்ன பலன் கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறோம். உங்களுக்கு இதில் ஐடியா பிடிச்சிருந்தா like, share and subscribe. And நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு பதிலளிக்கிறோம். உங்களுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி சிறக்க நல்வாழ்த்துக்கள். Bye, thank you.